அம்மா என் உயிரின் எழுத்து, என்னை உருவமாக்கிய மந்திரம், உயிர் அணுக்களை கொண்டு இதயம் படைக்கும் இறைவன். என் நினைவு திரையில் முதல் படம் அம்மாவின் முகம். என் பசியை அவள் அறிகின்ற விதம் விவரிக்க முடியாத விஞ்ஞான முறை. என் முதல் குருவும் அவளே. நான் பள்ளிக்கு செல்லும் முன்பே எனக்கு கல்வியானவள். என்னை எவ்வளவு தூரம் சுமந்தாலும் சோர்ந்து போகாத சூட்சமம் அம்மா. நான் யாரிடம் இருந்தாலும் அம்மாவின் பார்வையும் கைகளும் என்னை நோக்கி நீண்டு கொண்டே இருக்கும். என் அழுகையை நிறுத்த அவள் பேசும் பாஷை உலக மொழிகளின் மொத்த உச்சரிப்பு. அம்மா மீது ஒரு வாசம் அடிக்கும். என் சுவாசத்தில் கலந்து என்னை தூங்க வைக்கும். ஒரு கையை தலையணையாக்கி மறு கையை காவலனாக்கி நான் அசந்து தூங்கும்பொழுது அரை தூக்கத்தில் அசையாமல் கிடப்பவள் அம்மா. அப்பாவிடம் நான் அடி வாங்கும் போதெல்லாம் எனக்கு எப்படி வலித்ததென்று அம்மாவுக்குத்தான் தெரியும். தவறு செய்துவிட்டு அப்பாவிடம் விசாரணைக்கு நான் ஆஜராகும் போது பொய் சாட்சி சொல்லி என்னை மீட்பவளும் அம்மாதான். என் மூன்று வேளை உணவுக்கும் உத்தரவாதமாக வாழ்ந்த அம்மாவின் உணவு கரிபிடித்த தோசையும் கடைசி மிச்சங்களும். சமையலறையில் அனைத்து பாத்திரங்களும் அம்மாவின் பிம்பங்களாக. குக்கர் கூட அம்மா இருந்தால் அளவோடு விசிலடிக்கும். வீடு தினம் தலைமுழுகி முகம் துடைக்கும். வீடு முழுவதும் அம்மாவின் கைரேகை பதிவுகள். அவை சம்பளம் இல்லாமல் வேலை செய்ய சம்மத பத்திரங்கள். ஓங்கி அடிக்கும் காற்று கூட அம்மாவின் அன்பில் தேங்கி நின்று தென்றலாய் அடிக்கும். பேஞ்ச மழை மண் வாசம் போல அம்மாவின் பாசம் கோடையிலும் சாரலாயிருக்கும். கடைசியில் உறங்கி முதலில் எழும் அம்மா தியாகத்தின் ஆத்திச்சூடி. அம்மா திட்டினால் அது திருக்குறள் போல் இருக்கும். அம்மா ஆறு போல அடுத்தவர்களுக்காக ஓடி ஓடி தன் உருவத்தையே வளைத்து கொண்டவள். வயது மூப்பு வந்தபோதும் குடும்ப வறுமை போக்க தன் தேவைகளை குறைத்து கொண்டவள். என் அம்மா என்னை சுமந்த அந்த கருவறை பயணத்தை கவிதையில் என்னால் எப்படி சொல்ல முடியும்? நன்மையை மட்டுமே செய்த என் அம்மாவுக்கு நான் என்ன செய்தாலும் போதாது. இறுதி மூச்சில் கூட என்னையே நினைத்து இறைவனடி சேர்ந்தாள் என் அம்மா. மறுபடியும் பார்க்க ஒரு வரம் கிடைத்தால் என் உயிரையும் கொடுப்பேன் என் அம்மாவிற்கு. நான் கோவிலுக்கு சென்று தினம் வேண்டுகிறேன், கேட்கவில்லை காது கடவுளுக்கு. வணக்கம்.